நாங்கள் புதுச்சேரியிலேருந்து வரோம். சாமிநாதன் சார் வந்துட்டு ஃபஸ்ட்டு பிஜேபியில் இருந்தாங்க. இப்போ தவெக கட்சியில் இணையறதுக்காக நாங்கள் வந்து புதுச்சேரியிலேருந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக பல்வேறு மக்கள் வந்துட்டு தொண்டர்கள் வந்துட்டு இங்கே வந்து நம்ம தவெக தலைவரை பார்த்து சந்தித்து நாங்கள் அவர் இணைச்சிக்கணும். நாங்கள் இந்த கட்சியில் நான் ஃபஸ்ட்டு பிஜேபியில் வந்துட்டு மாநில செயலாளர் மகளிர் அணியில் இருந்தேன். எனக்கு அங்கே ஒரு சரியான ஒரு இது என்ன சொல்கிறது வழிமுறையெல்லாம் நம்மளுக்கு வந்து அது சரியாக எங்களுக்கு அந்த ஆட்சியில் எங்களுக்கு கிடைக்கல. இந்த மக்கள் வந்துட்டு இளைஞர்ல இருந்து இளைஞ நல்லா நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் வந்துட்டு நல்ல ஒரு இந்த தவெக கட்சியில வந்து நல்ல ஒரு செயல்முறை, அவருடைய மக்களை அணுகக்கூடிய முறைகள் நிறைய புதுசு புதுசு புதுசாக வந்துட்டு இந்த தவெக கட்சியில வந்து நம்ம வந்து கேள்விப்படுறோம். அதனால எங்களையும் நாங்கள் இங்கே இதில் அர்ப்பணிச்சுக்கணும். நாங்கள் இங்கே வந்து தவெக கட்சியில புதுச்சேரியை வெற்றி பெற செய்யணும்னு சொல்லிட்டு சாமிநாதன் சார் அவருடைய வழியில நாங்கள் பின்தொடர்ந்து இந்த கட்சியை நாங்கள் வெற்றி பெறணும்னு நாங்கள் உறுதிமொழி கொண்டிருக்கிறோம் நாங்கள் இங்கே. அதனால இங்கே வந்து நாங்கள் இணைச்சிருக்கோம் எங்களுக்கு வந்து இங்கே.
அக்கா, பாஜக வந்து இப்ப ஆளும் கட்சியா இருக்கு, மத்தியில ஆளும் கட்சியா இருக்கு. இருந்த போதிலும் அந்த கட்சியில இருந்து விலகுது எதுக்குக்கா?
ஆளுங்கட்சியா இருந்தாலும் வந்து நம்ம ஆண்டுகனே இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. இளைஞர்கள் மக்கள் அது எதை விரும்புறாங்களோ புதுதா அதற்கு நம்ம வழிமுறை கொடுக்கணும். அதே மாதிரி வந்துட்டு அவங்க ஆளுங்கட்சி இருந்தாலும் நம்ம வந்து யாரும் வந்து அதுக்கு அதை வந்து விரும்பலை, அது வேண்டாம் தான் சொல்லிட்டு இப்ப தவெக கட்சியில வந்து இவரு நம்ம விஜய் சார் வந்துட்டு அவர் மக்களுக்காக நல்லதை செய்யணும். நம்ம நிறைய வந்து ஒவ்வொரு வீட்லேயுங்களும் சொல்றேன், நாங்க கேள்விப்படுற வரைக்கும் ஒவ்வொரு வீட்லேயும் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்கல இருந்து என் வயசானவங்க கூட அவங்க மூணு நான் பத்து தலைமுறை வந்து நிறைய கட்சியில ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்ப தேர்ந்தெடுக்கிறது என்னன்னா நம்ம டிவிகே தான் அவங்க வந்து ஆதரிக்கிறாங்க. அதனால அவங்க வழியே நம்ம போவோம்னு சொல்லிட்டு தான் இப்ப வந்துட்டு அவருக்கு அவர் வந்துட்டாருன்னா அடுத்த வந்து தமிழ்நாட்டு முதல் அமைச்சர் வந்துட்டு நம்ம தவெக விஜய் தான். எல்லாருமே வந்துட்டு அவருக்காக நம்ம தோள் கொடுத்து நிக்கணும்னு தான் எங்களுடைய முழு முயற்சியோட நாங்க இங்க வந்திருக்கிறோம், இணைச்சிருக்கிறோம் இங்க வந்துட்டு. இதை வந்துட்டு நாங்க வந்து இன்னைக்கு நாங்க சேர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு இன்னையில இருந்து அவரை வந்து சிம்மாசனத்துல உட்கார வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம். புதுச்சேரியில எங்களுடைய வேட்டையே ஆரம்பிச்சிருக்கிறோம் நாங்க இன்னைக்கு.
மக்கள் என்னக்கா சொல்றாங்க புதுச்சேரியில எப்படி பொறுப்பாளர்கள் எப்படி பாக்குறாங்க?
மக்கள் மக்கள் ரொம்ப வரவேற்கிறாங்க. நாங்க போயிட்டு ஒரு ஒரு தடவை ஒரு இடத்துல போயிட்டு இது சாமிநாதன் சாரு பிஜேபியில இல்ல, அவர் தாவேக்கால தன்னை இணைச்சிக்க போறாரு, விஜய் கட்சியில தான் நிக்க போறாருன்னு, ஐயோ இல்லைங்க நிக்க சொல்லுங்க. அவரு நாங்க எங்க வீட்டுல பத்து ஓட்டு இருக்குது, ஏழு ஓட்டு இருக்குது, எல்லா ஓட்டுமே நாங்க வந்து ம இவருக்காக தான் போடுவோம். இந்த வாட்டி வேற எந்த கட்சியுமே வராது, தவெக தான் வரும்ன்ற முழு முயற்சியை புதுச்சேரியை வந்து எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க தவெக கட்சியில இணைச்சிக்கிறதுக்கு.
நன்றிக்கா.
இந்த தடவை வந்து எல்லாம் வந்து வெற்றியாவே இருக்கும்.
நன்றிக்கா.
நன்றி.
நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து, அதாவது வந்து நரேந்திர மோடி ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை வந்து தமிழ்நாட்டுக்கோ பாண்டிச்சேரிக்கோ தெரியாததுக்கு முன்னாடி இருந்து நான் வந்து பிஜேபியில் வந்து என்னை இணைச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமா நான் வந்து பிஜேபியில் நேற்று வரைக்கும் நான் செயல்பட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் வரும்ன்ட்டு தமிழ்நாடு மக்கள் எப்படி நம்புறாங்களோ அதே மாதிரி புதுச்சேரியில ஒரு இளைஞராக நான் வந்து எல்லா இளைஞருக்கும் ஒரு முன்னோடியா வந்து எல்லாருக்கும் முன்னாடி நான் வந்து என்ன என்னோட நண்பர்களை, என்னோட குடும்பத்தை, என்னை எ- என்னை என்னை யார் யாரெல்லாம் வந்து ஃபாலோ பண்றாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் எல்லாருமே வந்து டிவிகேல இன்னைக்கு தளபதி முன்னிலையில ஆஹ், மாண்புமிகு ப- புதுச்சேரி முன்னாள் பாஜக தலைவர் திரு வி சாமிநாதன் அவர் தலைமையில ஆஹ், தளபதி கிட்ட டைரக்டா நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஆஹ், எங்களுக்கு எங்களுக்கு எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் பாசமாக கூப்பிடுறது வந்து புஸ்ஸி ஆனந்த் அண்ணா. அவர் மூலியமா நாங்கள் அங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம். அவர் வந்து டிவிகேல ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கிறாரு. அவர் மூலியில மூலியமா நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
ஆனா இப்ப பாஜக ஒரு ஆளும் கட்சியா இருக்கு அஹ் மத்தியில. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த அந்த கட்சி விட்டு வந்து இங்க சேர்றதுக்கு காரணம் என்ன?
இல்ல, புதுச்சேரியில வந்து ஆஹ், நாங்க வந்து ஆட்சி வரணும்ட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு வருஷமா நாங்க எல்லாருமே போராடினோம், ஆட்சியும் கொண்டு வந்தோம். ஆனாலும் வந்து ஒரு இளைஞர்களுக்கு நல்லது பண்றதோ இல்ல பெண்களுக்கு நல்லது பண்றதோ இல்ல குழந்தைங்களுக்கு நல்லது பண்றதோ எந்த ஒரு திட்டமும் வரல. ஏன் வரல? புதுச்சேரியில வந்து ஆஹ், பாஜகல இருக்கிறவங்க யாரும் வந்து அதுல வந்து ஆறு பேர் ஜெயிச்சாங்க. ஆறு பேருமே யாருமே அதுல பிஜேபி ஆள் யாரும் ஒண்ணு- ஒரு ஆள் கூட அதுல பாஜகல இருந்து வந்தவங்க யாரும் கிடையாது. பாரம்பரியமா நான் பாஜக ஆளு, என்னோட என்னோட கொள்கையோ சரி என்னோட சித்தாந்தம் எல்லாமே வந்து பிஜேபியோட சித்தாந்தம்ன்ற மாதிரி யாருமே அதுல கிடையாது. அதனால அவங்க வந்து மாற்று கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு வராங்க, அவங்க அதே கொள்கையில் தான் இருக்கிறாங்க. நம்ம எங்க இருந்து வந்து மாற்றத்தை கொடுக்க முடியும்? நாங்க மாற்றத்தை கொடுக்கணுன்ற ஒரு இதுக்காக தான் நாங்க வந்து பாடுபட்டோம் பதிமூணு வருஷம். அது நடக்கல. இன்னைக்கு இன்னைக்கு தளபதியை நாங்க வந்து நம்புறோம். கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கையில நாங்க வந்து பயணிக்கிறோம். கண்டிப்பா கொடுப்பாரு. அவரோட நோக்கமும் சரி, அவரோட சிந்தனையும் சரி, அவரோட கொள்கையும் சரி, எல்லாமே வந்து ஆஹ் ஆஹ் அடித்தட்ட அடித்தட்ட மக்களுக்கு மட்டும்தான் வந்து அவரோட எல்லாமே ஒரு விஷனே அப்படிதான் இருக்குது. அதை அந்த ஒரு நம்பிக்கையில நாங்க ஜாயின் பண்றோம்.
என்ன காரணம்? ஏதாவது சான்று சொல்லுங்களேன் விஜய் கிட்ட இணைஞ்சதுக்கு.
விஜய் கிட்ட இணைஞ்சு விஜய் தளபதி விஜய் கிட்ட இணைஞ்சது வந்து அஹ், இப்ப நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி வந்து ஒ- கிட்டத்தட்ட ஒரு கோடி இளைஞர்கள் ஜாயின் பண்றாங்க. அதுக்கு ரீசன் ஒண்ணுமே கிடையாது, அவர் மேல இருக்கிற நம்பிக்கை தான். அவர் வந்து இப்ப ஆஹ், சினிமால அவரோட பாதையை எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமா வந்துக்கிறார். எல்லாரும் சொல்றாங்க வந்து அவங்க அப்பா இருக்க வந்துட்டாருன்ட்டு. ஆனா எல்லாருமே வந்து இப்ப அவங்க அப்பா அப்பாவோ இல்ல அவங்களோட தலைமுறை வந்து சினிமால இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விஜய் இல்ல, தளபதி ஆயில்ல, அவரோட கடின உழைப்பால வந்துக்கிறார். அதே மாதிரி புதுச்சேரியும் சரி, ஆஹ் தமிழ்நாட்டிலையும் சரி, அண்டை மாநிலத்துல இருக்கிற கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துலயுமே சரி, எங்க தளபதி கண்டிப்பா வந்து அவரோட ஆஹ், கரியர், அதாவது வந்து சினிமால எப்படி சக்சஸ் ஆனாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டையும் முன்முடி முன்மாநிலமா ஆக்குவாரு, புதுச்சேரியும் ஆக்குவாருன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஆனா நீங்க எந்த ஊர், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து வந்தோம்.
ஆனா கட்சியில இணைஞ்சிட்டீங்க.
ஆமா, இணைஞ்சாச்சுங்க.
இந்த பொறுப்பு ஏதாவது அறிவிச்சிருக்காங்க?
இனி இல்லைங்க, இப்போ வரைக்கும் இல்லைங்க. இனிமேல் வந்து தளபதி வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து அறிவிப்பார்.
எத்தனை ஆண்டுக்கு நீங்க அதிமுக பயணிச்சீங்க?
நாங்க நாங்க சொல்லணும்னா ஜென்ரேஷனாவே ரெண்டு ஜென்ரேஷனாவே ஏடிஎம்கே ஃபேமிலி தான். கூட ஐயா கூடவே ஒரு நாற்பத்தேழு வருஷமா நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம்.
இவ்வளவு நாள் இருந்துட்டு இப்ப திடீர்னு மாறதுக்கான மாற்றம் என்னன்னு?
இல்ல, எங்க தலைவர் ஒரு மாற்றம் வேணும்னு நினைச்சாரு. சூழ்நிலைகள் சரியில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த ஒரு குரல் கொடுத்தாலும் அது ஒற்றுமை குரலா எடுத்துக்கிறது இல்லை. அதோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி நிறைய பிளவுகள் ஏற்படுறதுக்கு காரணம். ஒரு எல்லாருமே யூனிட்டி ஆஃப் the ஸ்ட்ரென்த்துன்பாங்க. அது எல்லாருமே ஒன்று சேர்ந்தாதான் ஸ்ட்ரென்த். இது எல்லாம் பலவீனம் அடைஞ்சு போறதுனால நம்ம தலைவருக்கே இந்த மாதிரி நிலைமைன்ற போது அவர் நல்ல ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு உண்டான கட்சியில வந்து இணைஞ்சிருக்காரு.
ஆனா இப்ப திடீர்னு இந்த முடிவு எடுத்தது உங்க மனநிலை எப்படி இருக்கு?
ஒன்னும் எந்த மனநிலையும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆன்மீகத்தை நோக்கினாலும் சரி, அரசியலை நோக்கினாலும் சரி அப்படின்னு தான் நினைச்சோம். அவர் அரசியல் மறுபடியுமே புத்துணர்ச்சியோட வந்திருக்கிறாரு. அவருக்கு எந்த தடையும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் வந்து
ஆனா உடனே உங்களால சம்மதம் தெரிவிக்க முடிஞ்சுதா?
அவர் எம் சாதனை செம்மல் எவ்வழியோ அவன் வழியில் நாங்க இருப்போம் என்னைக்குமே. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்காங்க. அவர் கூட நாங்க என்னைக்கு இருப்போம்.
ஆனா இது வரைக்கும் நீங்க அதிமுக அம்மா வாழ்க, எம்ஜிஆர் வாழ்கன்னு சொல்லிருப்பீங்க. இப்ப டிவிக்கு விஜய் வாழ்கன்னு சொல்றதுக்கு எப்படி?
என்ன கருத்து இல்லையே, இதுல மாற்று கருத்து ஒண்ணும் இல்லையே. ஒரு இளைஞர் நல்லா வந்திருக்காரு, நல்லவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, எவ்வளவோ உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு. வாழ்க்கைன்னு சொல்றதுல என்ன தப்பு வருது? ஒண்ணும் வர போறது இல்லையே.
ஆனா இது வரைக்கும் அதிமுக நீங்க போய் பிரச்சாரம் பண்ணிருப்பீங்க. இப்ப மக்கள் உங்களை இனி தவெக நபரை பார்க்க தொடங்கிட்டாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லபடியா தான் பார்ப்பாங்க. அதுல எல்லாம் எந்த குறையும் கிடையாது.
என்ன உங்க என்ன என்ன பொறுப்புன்னு அதிமுக இருந்து?
மாவட்ட செயலாளர் ஐடி விங்கா இருந்தானுங்க, புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஐடி.
அண்ணா வணக்கம், ஏன்னா இங்க வந்திருக்கீங்க?
இப்ப இருக்கிற தமிழகத்துல வந்து இளைஞர்கள் எழுச்சி நாயகன் சொன்னா நம்முடைய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தான். கிட்டத்தட்ட என்னுடைய கணிப்புக்கு ஒரு நாற்பது லட்சம் இளைஞர்கள் வந்து இந்த கட்சியில இருக்காங்க. ஒரு ஒரு கிராமத்திலையும் நூறு நூறு இளைஞர்கள் இருக்காங்க. வருங்கால தமிழகம் வந்து தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சி அமைக்கும். தமிழக முதலமைச்சராக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தான் வருவாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில நாங்க வந்திருக்கோம்.
ஆனா இதுக்கு முன்னாடி என்ன கட்சியில இருந்தீங்க?
பாஜகவில் பதினோரு வருஷமா வந்திருக்கேன். லெவன் இயர்ஸா பாஜகவில் இருந்தேன். ஆனா இங்க வந்து விஜய் அவர்கள் வந்து ஊழலற்ற ஆட்சியும், மக்களுக்கு வெளிப்படையான வெளிப்படைத்தன்மையான ஆட்சியும் அவர்களும், அதே மாதிரி மக்களுக்கு நலத்திட்டங்கள் நிறைய கொடுக்கறதா இருக்கிறதுனால தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தா இங்க இருக்கிற அனைத்து மக்களுக்கும் நல்லது கிடைக்கும். அதே மாதிரி வன்முறை கலாச்சாரம் ஒழியும், திமுக என்கிற தீய சக்தி அழியும். அதான் வீட்டுக்கு போகணும். அது அழியுன்னு சொல்லக்கூடாது, வேண்டாம், அது ஒரு கட்சி தான், நம்ம அப்படி சொல்ல தேவையில்ல. அது வந்து என்ன செய்யணும், வீட்டுக்கு போகணும். தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வரணும், நல்ல ஆட்சி தருவாங்க அவங்க.
பிஜேபியில இப்ப அவங்க ஆளும் கட்சியா இருக்காங்க, மத்தியில ஆளும் கட்சியா இருக்கும்பொழுது அதுல இருந்து விலைக்கு வந்திருக்கீங்க, தாவேக்கால சேர்ந்திருக்கீங்க, எப்படின்னு?
அது மத்தியில இருக்கலாமே தவிர தமிழகத்துல வந்து பாஜக வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
நம்மளுடைய தமிழக வெற்றி கழக சொன்ன தலைவர் சொன்ன மாதிரி ஒன்று வந்து பாயாசம், இன்னொன்று வந்து பாசிசம். அவர் அந்த மாதிரி ரெண்டையுமே கரெக்டான இடத்துல தூரத்தில் வச்சு பார்க்குறாரு. அது தமிழகத்தில் வந்து பாஜக வரக்கூடிய வாய்ப்பு இல்லை, அதனால வந்திருக்கு.
வந்திருக்கு.
ஆ
விஜய்க்கு ஓட்டு போடணும்னா என்னென்ன காரணம் சொல்லுவீங்க?
அது இளைஞர் பட்டாளம் ஒன்று, ரெண்டாவது அவருடைய வெளி தூர தூர பார்வை. அதாவது நம்ம எல்லா மக்களுக்கும் என்ன செய்யணும், வீடு இருக்கணும், எல்லா மக்களுக்கும் குறைஞ்சபட்சம் பைக் இருக்கணும், எல்லா மக்களுக்குமே வந்து கல்வி இருக்கணும், ஒரு வீட்டுக்கு ஒரு டிகிரி இருக்கணும்னு நினைக்கிறாரு பாருங்க. அந்த தொலைநோக்கு பார்வையை நான் எப்படி பாக்குறேன்னா, காமராஜர் எப்படி ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் முன்ன எப்படி பார்த்தாரோ, அவர் வந்து அப்பதான் ஆரம்ப கல்வி கல்வி கூடத்தை திறந்து மூணாயிரம் கல்வி மூணாயிரம் பள்ளிக்கூடத்தை திறந்து என்ன செய்யாரு, ஆரம்ப கல்வி கொடுத்தாரு. ஆனா இவர் வந்து ஒரு ஒரு வீட்லயும் ஒரு டிகிரி இருக்கணுங்கிறாரு பாருங்க. அந்த பார்வையே நான் பாக்குறேன், அந்த பார்வை இவர்கிட்ட இருக்கு, தொலைநோக்கு பார்வை.
ஆனா அப்ப எழுபது ஆண்டு கால ஆண்ட திமுக அதிமுக திராவிட ஆட்சியில மக்களுக்கு கல்வி பெ- கிடைக்கலன்னு நினைக்கிறீங்க?
அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு டிகிரி எங்க இருக்கிறாங்க? இவங்க சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு டிகிரி ஹோல்டர் இருக்கணும். அது வீட்டுல நாலு குழந்தைங்க இருக்குதா, நாலுல மூணு குழந்தைங்க இருக்கா, அதுல ஏதாச்சும் ஒண்ணு இருக்கணும். என்னவா இருக்கணும், டிகிரி ஹோல்டரா இருக்கணுங்கிறத வந்து ஒரு திட்டமா, தொலைநோக்கு திட்டமா கொண்டு வந்திருக்காங்க. அவங்க கொண்டு வந்த காலத்துல ஐம்பது அறுபது வருஷம் முன்ன கல்வி அடிப்படையா இருக்கும்னு நினைச்சாங்க. ஒரு அஞ்சாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்குன்னு நினைச்சாங்க. ஆனா இவர் வந்து என்ன சொல்றாருன்னா டிகிரி இருக்கணும்ன்றாரு. படித்த பட்டதாரி ஒரு ஒரு வீட்டுல இருக்கணும், அதே மாதிரி குறைந்தபட்சம் பைக் இருக்கணும், வீடு இருக்கணுங்கிறாரு. இவங்க இவங்க இவங்களுடைய திட்டங்கள் வந்து ஒரு திமுக அதிமுக ஆட்சி காலத்துல வந்து பழைய காலத்துல இருக்கதான் செஞ்சுச்சு. ஆனா அவங்க கொண்டு வந்தது அடிப்படை, இது அதுக்கு ஒரு ஸ்டெப் மேல. அப்ப நம்ம தமிழ்நாட்டை வந்து நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவரா இருக்கிறதுனால இவங்க ஆட்சி வரும்போது நிச்சயமா நல்லா இருக்கும். நம்ம தமிழக வெற்றி கழக ஆட்சியும் நம்முடைய தலைவர் விஜய் அவர்களும் முதலமைச்சர் ஆனாங்கன்னா தொலைநோக்கு பார்வையோட திட்டங்களை கொடுத்து தமிழகத்தை முன்னேற்றுவாங்க இன்னும்.
எந்த தொகுதியில இருந்து வந்திருக்கீங்க?
ஈரோடு மாவட்டம் கோபி சட்டமன்ற தொகுதி.
ஆனா இணைஞ்சிட்டீங்களா?
இணைஞ்சாச்சு. இணைஞ்சிட்டு தான் டவல் மப்ளர் போட்டிருக்கேன் பார்த்தீங்கல்ல, இதை போட்டாவே இணைஞ்சாச்சுன்னு அர்த்தம்.
ஆனா இப்ப இத்தனை ஆண்டுகளா நீங்க அதிமுக பயணிச்சுட்டு இப்ப திடீர்னு அஹ், ஒரு மா- மாற்றத்தை வ- பண்றதுக்கு மனநிலை எப்படின்னு இருக்கு?
நம்ம ஸ்டாப்பிங் வந்தாச்சு, இறங்கியாச்சு. அதுக்காக அந்த பஸ்லேயும் உட்காந்துருக்க முடியுமா? அது மாதிரி தான்
திடீர்னு உங்களால முடிவு எடுக்க முடியல.
அதெல்லாம் முடியும். மனசை நல்ல திடமா வச்சிருந்தா எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம்.
ஆனா காரணம் என்னென்ன விஜய் கிட்ட சேர்த்துக்கிற காரணம்?
காரணம் என்னன்னா, இன்னைக்கு அவருக்கு பின்னாடி இளைஞர் பட்டாளம் பூரா அவர் பின்னாடி இருக்கு. மற்ற கட்சிட்டு இளைஞர் பட்டாளம் ரொம்ப குறைவு. அதனால ஓட்டு வாங்க போறோம்னா இளைஞர்கள் இருந்தா தான் இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு போக முடியும், சிறப்பாக பிரச்சாரம் பண்ணலாம். அதனால அந்த கட்சியில இணைஞ்சிருக்கோம்.
ஆனா மக்கள் விஜய்க்கு ஓட்டு போடணும்னா இவ காரணம் ஏதாவது சொல்லுங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க.
கா- என்ன காரணம் சொல்ல, ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. இப்போ ஒரே மாதிரி போயிட்டு இருக்குது. சரி, இவங்க வந்தா தான் என்ன ஆகி போகுது, ஒரு தடவை வரட்டுமே. அதான் மாற்றத்தை விரும்புறதுக்கா விஜய்க்கு ஓட்டு போடுறாங்க.
ஆனா இத்தனை ஆண்டுகள் நீங்க அம்மா வாழ்க ஏடிஎம்கே வாழ்கன்னு சொல்றீங்க. இப்ப திடீர்னு விஜய் வாழ்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு
அம்மா அம்மா இருக்க வரைக்கும் அம்மா வாழ்கன்னு சொன்னா அம்மா மறைஞ்சிட்டாங்க. அப்புறம் முடிவு மாத்திட்டோம்.
உங்க மனநிலை ஏத்துக்குதா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏத்துக்குது.
ஏத்துக்குது.
சந்தோஷமா இருக்கு பாருங்க, புல் சந்தோஷமா இருக்கு, பார்த்தாவே தெரியுதுல்ல. ஏங்க, ஆ?
ஏத்துக்கிறீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஆ இப்ப பாருங்க, இப்ப நாங்க எ- எங்க பகுதியில பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க எவ்வளவு சந்தோஷமா இங்க தொ- இது பட்டாசு வெடிச்சிருக்காங்க பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாத்தீங்கன்னா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா புரியுதுங்களா, எத்தனை பேர் பட்டாசு வெடிச்சிருக்காங்க பாருங்க. இது என்னுடைய ஒன்றியத்துல இது.
தவெக இணையதற்கு மகிழ்ச்சியோட பட்டாசு வச்சாங்கன்றீங்களா?
ஆமா, ரொம்ப கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த கட்சியில் அணிஞ்சிருக்கிறாங்க. அளவு கடந்த சந்தோஷம் அந்த ஏரியாவே சந்தோஷத்துல மிதக்கு. கடை இங்கெல்லாம் சென்னை வந்து கடல் தண்ணியில மிதக்கும், நாங்க சந்தோஷத்துல மிதக்குது எங்க ஏரியா. ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏத்துக்க.
ஆனா மக்கள் இப்ப ஏற்றுப்பாங்களா?
நீங்க வேணா சந்தேகம் வந்தா எலெக்ஷன் நடக்கும்போது அங்க வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அடுத்த சட்டமன்ற உறுப்பினர் இங்க வர்றாரா இல்லையே பாத்துக்க. நீங்க வேணா சட்டமன்றத்துக்கு முன்னாடி இப்பவே கேமரா ஸ்டார்ட் பண்ணி வச்சு ரெடியா இருங்க.
ஆனா உங்க குடும்பத்துல இது வரைக்கும் உங்களை அதிமுக நபரா தான் பார்த்திருப்பாங்க. இப்ப திடீர்னு தவெக பார்க்க போறாங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது கஷ்டம் இருந்ததா? ஏதாவது சொன்னாங்களா?
இப்போ நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு இருந்துன்னா கல்யாணம் போச்சுன்னா மாப்பிள்ளை புதுசா வீட்டுக்கு வருவார்ல, அப்புறம் அவர் ஏத்துக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இன்னொரு பக்கம் போச்சுன்னா அது ஏத்துக்கும்.
குடும்பத்துல எதுவும் சொல்லல, எல்லாம் ஏத்துக்கிட்டாங்க, வரவேற்றாங்களாண்ணே?
ஆ அதெல்லாம் ஏத்துட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்க வேணா எங்க தொகுதிக்கு வாங்க, எப்படி இருக்குன்னு வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. டைரக்டா வாங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.